Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த பண்ணி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையில் உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாக தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி. காலைதோறும் புதியதாயிருக்கிற கிருபைகள் எங்களை புதியதாக்கி ஆண்டவரே, உம்முடைய அக்னி துருடுகளினாலே தொட்டு உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி எங்களை உம்முடைய பிரசன்னத்தை உணர பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், பெத்தேலிலே காணப்பட்ட பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாயிருந்த பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே இருந்த பிரசன்னம் ஆண்டவர், இந்த காலை வேளையில் எங்களை நிறைத்து நாங்கள் கருத்தாய் ஜெபித்து, காருண்யத்தோடு ஜெபித்து, உருக்கமாய் ஊக்கமாய் உன்னதமாய் ஜெபித்து ஆண்டவர், இந்த நேரம் முழுவதும் உமக்கு மகிமை எங்களை உருமாற்றுகிறதுமாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உன்ன நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடைக்கு நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில சுகத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்றும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிற பாக்கியத்தை தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. தாரமான மனைவியருக்காய் நன்றி ஆண்டவரே. பெற்றோருக்காய் நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளுக்காய், உடன்பிறப்புகளுக்காய் நன்றி ஆண்டவரே. ராஜா, உடன் உற உடன் உழைப்பாளர்களுக்காய் நன்றி ஆண்டவரே. நல்ல நண்பர்களுக்காய், சூழலுக்காய், தேசத்திற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
ராஜா நீர் தாமே ஆண்டவர் எங்களை நன்றிகளை ஏறெடுத்து ஆண்டவரே இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிரசன்னத்திலே உணர்ந்து செபிக்க கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. உம்முடைய பெயரை சொன்னால் போதும் ஆண்டவரே, பேய்கள் நடுநடுங்கி ஓடுகிறது ஆண்டவரே. உம்முடைய பெயராலே கைகளை நீட்டினால் ஆண்டவரே நோய்கள் மறைகிறது ஆண்டவரே. மலைகள் செம்மறி போல ஆண்டவரே உம்முடைய பெயரினாலே துள்ளி குதிக்கிறது ஆண்டவரே. குன்றுகள் ஆடுகள் போல குதிக்கிறது ஐயா. ஆமென் ஆண்டவரே. வனாந்திர பாதையிலே ஜனங்களை நடத்தி ஆண்டவரே, கற்பாறையின் கன்மலையை பிளந்து ஆண்டவரே நீரூற்றாய் மாற்றி தருகிற வல்லமை படைத்த நாமம் உம்முடைய நாமம். அதனாலே உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனதினாலே ஆண்டவரே பா உற்சாகமாய் பாடுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஆமென். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா, உம் நாமம் சொன்னால் போதும் நன்மைகள் பெருகுதையா, உம் பெயரால் கைகள் நீட்டினால் சுகங்கள் பெருகுதையா. ஆமென், ஆமென். உம் பெயரால் கைகள் நீட்டினால் சுகங்கள் பெருகுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடு, கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. மலைகள் செம்மறி போலே துள்ளுகிறது ஆமென் ஐயா, மலைகள் செம்மறி போலே துள்ளுகிறது ஆமென் ஐயா. ஆண்டுகள் ஆடுகள் போலே குதிக்கின்றதே ஐயா, குன்றுகள் ஆடுகள் போலே குதிக்கின்றதே ஐயா. கூடுமே எல்லாம் கூடுதே, உம்மாலே எல்லாம் கூடுது, கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஆமென், ஆமென், ஆமென். கூடுதே எல்லாம் கூடுதே, உம்மாலே எல்லாம் கூடுது, கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
வனாந்திர பாதையிலே ஜனங்களை நடத்தினீரே செழிப்பாய். வனாந்திர பாதையிலே ஜனங்களை நடத்தினீரே. கற்பாறை கண்மலையை பிளந்து நீரூற்றாய் மாற்றினீரே. ஆமென் ஆண்டவரே. கற்பாறை கண்மலையை பிளந்து நீரூற்றாய் மாற்றினீங்களே. ஆமென், ஆமென், ஆமென். கூடுதே, எல்லாம் கூடுதே. ஆமென், ஆமென். உம்மாலே எல்லாம் கூடுகிறது, கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல. உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லை. கூடுகிறதே, எல்லாம் கூடுதே. ஆமென். உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல. உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. உம் நாமம் சொன்னால் போதும் சுகங்கள் பெருகுதையா. உம் நாமம் சொன்னால் போதும் நன்மைகள் பெருகுதையா. உம் பெயரால் கைகள் நீட்டினால், ஆமென், உம் பெயரால் கைகள் நீட்டினால் சுகங்கள் பெருகுதையா. ஆமென் ஆண்டவரே, உம் பெயரால் கைகள் நீட்டினால் சுகங்கள் பெருகுதையா. Yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. உம்முடைய பெயரை சொன்ன மாத்திரத்தில் நடக்கிறது ஆண்டவரே. எஸ், வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் நீங்கள் இருக்கிறதினாலே ஆண்டவரே. எஸ் லார்ட். மலைகள் செம்மறி போலே குதிக்கின்றதே ஐயா, மலைகள் செம்மறி போலே குதிக்கின்றதே ஐயா. குன்றுகள் ஆடுகள் போலே, குன்றுகள் ஆடுகள் போலே குதிக்கின்றதே ஐயா. ஆமென் ஆண்டவரே. குன்றுகள் ஆடுகள் போலே குதிக்கின்றதே ஐயா. ஆமென், ஆமென், ஆமென். கூடுகிறதே, எல்லாம் கூடுதே, உம்மாலே எல்லாம் கூடு, கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல. உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஆமென், ஆமென், ஆமென். கூடுதே, எல்லாம் கூடுதே. ஆமென், ஆமென். உம்மாலே எல்லாம் கூடுது, கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல. உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. வனாந்திர பாதையிலே ஜனங்களை நடத்தினீரே. எஸ் லார்ட். வனாந்திர பாதையிலே ஜனங்களை நடத்தி, ஆமென், பாறையிலே நடத்தினீரே. கற்பாறை கண்மலையை பிளந்து தண்ணீரை வர பண்ணி நீர். ஆமென், ஆமென். கற்பாறை கண்மலையை பிளந்து தண்ணீரை வர பண்ணி நீங்க. Yes Lord.
கூடுது. ஆமென் ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்ல ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையில இந்த பொழுது நினைவுல வருகிற காரியம் எல்லாம் ஆண்டவரே உம்மாலே எங்களுக்கு கூடுகிறது, உம்மாலே எங்களுக்கு கூடுகிறது, உம்மாலே எங்களுக்கு கூடுகிறது, உம்மாலே எங்களுக்கு கூடுகிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், வேலையிலே அது உம்மாலே எங்களுக்கு கூடுகிறது ஆண்டவரே. வீட்டிலே அது உம்மாலே எங்களுக்கு கூடுகிறது ஆண்டவரே. வெளியிலே உம்மாலே அது எங்களுக்கு கூடுகிறது ஆண்டவரே. அதிகாரிகளின் கண்களிலே தயவு ஆண்டவரே உம்மாலே கூடுகிறது ஆண்டவரே. நாங்கள் நாங்கள் செய்கிறதெல்லாம் ஞானமாய் கருதப்படுகிறது ஆண்டவரே, அது உம்மாலே கூடுகிறது ஆண்டவரே. எங்களுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, உம்மாலே கூடுகிறது ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைகிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மாலே கூடுகிறது ஆண்டவரே. சகலத்தையும் படைத்து சர்வ வல்லத்தையும் நிர்மாணிக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. எங்களை இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே எஸ் லார்ட் எல்லாம் கூடுகிறது என்று ஆக பண்ணினபடியினாலே நன்றி ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே தேவரீர் எங்களை நிறுத்தி இருக்கிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. சுகம் உண்டாயிற்று, பலன் உண்டாயிற்று, நன்மை உண்டாயிற்று ஆண்டவரே. சகலமும் முன்னாலே உண்டு உம்மாலே உண்டாயிற்று ஆனதினாலே ஆண்டவரே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Holy Lord, we praise your mighty name. Holy Lord, we praise your mighty name. Amen ஆண்டவரே. வெற்றி பெறுமாறு நான் சைரஸை எழுப்பினேன், அவன் செல்லும் அனைத்து வழிகளையும் சீர்படுத்தினேன். அவன் என் நகரை கட்டி எழுப்புவான். நாடு கடத்தப்பட்ட என் மக்களை ஈட்டு பொருளோ அன்பளிப்போ பெறாது திருப்பி அனுப்புவான் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் லார்ட், வெற்றி பெறுமாறு நீங்கள் சைரஸை ஏற்படுத்தினபடி ஆண்டவரே அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே எஸ் லார்ட் எங்களை ஏற்படுத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் வெற்றி பெறுமாறு எங்களை ஏற்படுத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் வெற்றி பெறும்படியாய் ஆண்டவரே நீர் எங்களை ஏற்படுத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நீங்க ஆண்டவரே எங்களை சீர்படுத்தி நடத்துகிறீங்க ஆண்டவரே. எங்களுடைய வழிகள் எல்லாம் சீர்படுத்தப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய கரத்தினாலே அவைகள் சீர்படுத்தப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. அப்பா எங்களுடைய நகரங்களை நீங்க கட்டி எழுப்புகிறீங்க ஆண்டவரே. எங்களுடைய நகரங்களை நீங்கள் கட்டி எழுப்புகிறீங்க ஆண்டவரே. ஓ நாடு கடத்தப்பட்டிருக்கிறவைகளை ஆண்டவரே எங்களை கொண்டு நீங்க திரும்பி வர பண்ணுகிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், ஈட்டு பொருள் அன்பளிப்பு பெறாது ஆண்டவரே. எஸ், என் கனவிலும் நினைவிலும் தோன்றுகிறபடி ஆண்டவரே தாராளமாய் வாரி வாரி வழங்கி ஆண்டவரே தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறதா, தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறதா, தேவையில் இருக்கிறவனுக்கு வாரி வாரி வழங்கி ஆண்டவரே தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறதா. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறதா ஆண்டவரே, வாரி வாரி வழங்குகிறதா ஆண்டவரே, வாரி வாரி வழங்குகிறதா ஆண்டவரே. நானும் என் சந்ததியும் ஆண்டவரே, நாங்களும் எங்கள் சந்ததிகளும் ஆண்டவரே, வாரி வாரி வழங்குகிறதாய் தேவனுடைய நாமத்தினாலே வாரி வாரி வழங்குகிற கூட்டமாய் ஆண்டவரே, தேவனுக்கு பிரியமானதாய் ஆண்டவரே, எங்களை நீர் மாற்றி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ், விடுதலையின் காரணிகளாய் எங்களை மாற்றி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆவிக்குரிய வாழ்க்கையோ ஆட்சிக்குரிய வாழ்க்கையோ ஆண்டவரே, சகலத்திலும் ஆண்டவரே எங்களை கொண்டு ஆண்டவரே நீ சகலரையும் விடுதலை பண்ணுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களை கொண்டு நீங்க சகலரையும் விடுதலை பண்ணுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களை கொண்டு சகலரையும் நீங்க விடுதலை பண்ணுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களை கொண்டு நீங்க சகலரையும் விடுதலை பண்ணுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், விடுதலை பண்ணப்படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் விடுதலை ஆகி இருக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் விடுதலை ஆகி இருக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை விடுதலை பண்ணி இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை சுற்றி இருக்கிற பிள்ளைகளை நீங்க விடுதலை பண்ணி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே தேவரீர் எங்களுக்கு விடுதலையை கற்பித்து ஆண்டவரே, தேவரீர் எங்களுக்கு விடுதலையை உண்டாக்கி ஆண்டவரே, தேவரீர் எங்களுக்கு விடுதலையை உண்டாக்கி ஆண்டவரே, சகலத்திலும் நேர்த்தியான பாதையிலும் நேர்மையான பாதையிலும் ஆண்டவரே எஸ் நடத்தி இருக்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. சகல கூட்டத்தையும் ஆண்டவரே நீங்க நேர்த்தியான வழியில நடத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ், வழிகளை சீரமைத்து ஆண்டவரே, அதிலே நகரங்களை கட்டி ஆண்டவரே, அப்பா இழந்து போனவைகளையும் கடந்து போனவைகளையும் ஆண்டவரே, எஸ் லார்ட், எந்த பரிகாரமும் கொடுக்காமல் ஆண்டவரே சகலத்தையும் திருப்ப பெற்று ஆண்டவரே சொந்த தேசத்திலே ஆண்டவரே மனமகிழ்வோடு அக்களிப்போடு வாழ கிருபை பண்ணிவிட்டதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு நீங்க தந்திருக்கிற பெற்றோர்கள் உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைத்து ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகிய ஆண்டவரே அன்பு, அமைதி, பொறுமை, மகிழ்ச்சி, பரிவு, நன்னயம், கனிவு, நம்பிக்கை, நன்னடக்கம், தன்னடக்கம் ஆண்டவரே அனைத்தையும் நீங்க எங்கள் மேல கட்டளையிட்டு விட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களோடு ஆண்டவரே உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்து தெரிந்த ஜனங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சந்திக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகி அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஏனைய கூடுகைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, சகலரையும் ஆண்டவரே அப்பா நீங்க உம்முடைய கிருபையினால நிறைக்கிறதற்காக நன்றி ஆண்டவர். எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாறி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே கொடுத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே செபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் செபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் இந்த வேளையில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரை கொடுத்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. அவைகளோடு தூயாவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்துவிட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் எங்களுடைய தேசத்தையும் சொந்த தேசத்தையும் பிள்ளைகள் தங்கி படிக்கிற தேசங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அருகில் இருக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் பண்ணுகிற பிள்ளைகள் ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் அனைவரையும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க தந்துவிட்டதற்காய் நன்றி. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, தன்னடக்கம், நன்னம்பிக்கை, நன்னயம் ஆண்டவரே அவைகளை தந்துவிட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி படிக்கிற வகுப்பறைகள், தங்கி இருக்கிற இடங்கள் ஆண்டவரே, போகிற வழி, வருகிற வழி, படித்துக் கொடுக்கிறவர்கள், உறுதுணையாக இருக்கிறவர்கள், கூட படிக்கிற பிள்ளைகள் அனைவரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, பொறுமை, மகிழ்ச்சி, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அவைகளை தந்துவிட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அங்கே அபிஷேகம் உண்டாயிருக்கும்படியாய், ரட்சிப்பு உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆவியின் கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, நன்னடக்கம் நீங்க அவர்களுக்கு தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நாளையும் நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மகிழ்வின் நாளாய், மாட்சியின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய், பேரானந்தத்தின் நாளாய், செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய் நீங்க இந்த நாளை மாற்றி ஆண்டவரே. இந்த நாள் நாங்கள் திரும்பி வருகிற பொழுது ஆண்டவரே மன நிம்மதியோடு திரும்பி வரவும் ஆண்டவரே. படுக்கைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே மனரம்மியத்தோடு செல்லவும். மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே உம்மை ஆர்வத்தோடு ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்லமை பரிணாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.